காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க நம்புறோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் வாட்டர் மெலன் எப்படி வாங்கணுங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து வாட்டர் மெலன் ஜூஸ் எப்படி போடணுங்கிறத பார்க்க போகிறோம். வாட்டர் மெலன் ஐஸ்கிரீம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா இந்த வெயிலுக்கு சில்லுன்னு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் செம்மையாக இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த வாட்டர் மெலன் எப்படி நல்ல வாட்டர் மெலனாங்கிறத பார்த்து வாங்குறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காம்பு வந்துட்டு நல்லா காஞ்சி போயிருந்தா இது வந்து நல்லா விளைஞ்ச பழம், நல்லா பழுத்த பழம், நல்லா வந்துட்டு முத்தின பழம். இது அதே இந்த காம்பு வந்து நல்லா பச்சை கலராக இருந்துச்சுன்னா இந்த பழம் வந்து சரியாக பழுக்காத பழம், நல்லா விளையாத பழம் வந்துட்டு இந்த பழம். ஸோ இந்த மாதிரி பழத்தை வாங்க வாங்குறதாம அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு இந்த மாதிரி வாட்டர் மெலனில் வந்து இந்த மாதிரி ஒரு பழுப்பு நிறம் இருக்கணும். இந்த மாதிரி பழுப்பு நிறம் இருந்தால் இந்த பழம் வந்து ரொம்ப பழுத்த பழம், நல்லா ருசியான பழம்னு அர்த்தம். இது அதே இந்த நிறம் இல்லாமல் இந்த இதே மாதிரி நல்லா எல்லா இடமும் பச்சை கலராக இருந்துச்சுன்னா இது வந்து நல்லா பழுக்காத பழம்னு அர்த்தம். இதோ இந்த மாதிரி பழுப்பு நிறம் இருக்கிறதா வாங்கிக்கோங்க, நல்லா ருசியாக இருக்கும் இந்த பழம். அடுத்தது வந்துட்டு இந்த பழத்தை வந்து இப்படி இப்படி தட்டி பார்த்தோம்னா இது வாட்டர் மெலனுக்குள்ளே வாட்டர் ஃபில் பண்ணியிருக்க மாதிரி ஒரு சவுண்டு வரும். நல்லா தண்ணி இது உள்ள தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு சவுண்டு வரும், டங்கு டங்குன்னு சவுண்டு வரும். இந்த மாதிரி இருக்கிற பழமாக பார்த்து வாங்கினீங்கன்னா நல்ல பழம். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் வாட்டர் மெலன் வாங்கினீங்கன்னா ரொம்பவே நல்ல பழமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கடைகளில் இப்போலாம் இந்த வாட்டர் மெலனுக்குள்ள ஒரு விதமான கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க. அந்த கெமிக்கலோட நேம் என்னன்னா எரித்ரோசின்ங்கிற கெமிக்கலை வந்து இன்ஜெக்ஷன் மூலியமா இந்த வாட்டர் மெலனுக்குள்ள ஓப்பன் பண்ணாமையே செலுத்திடுறாங்க. இந்த எரித்ரோசின்ங்கிற கெமிக்கல் வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ள போச்சுன்னா அவ்வளோ ஒரு கெமிக்கல், ரொம்ப கெமிக்கலாக. அந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ வாட்டர் மெலனில் கட் பண்ணிக்கலாம். ஹரிணி தான் கட் பண்ணுறா, கட் பண்ணவே முடியல,
ம்.
அதனால் கட் பண்ண முடியலன்ட்டு நான் கட் பண்ணுறேன். என்னால் முடியுதான்னு பார்ப்போம். கட் பண்ணிட்டேன் கட் பண்ணிட்டேன் எப்படியோ கொஞ்சம் கணக்கில் தான் வந்திருக்கு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க,
சொல்லு.
சூப்பராக நல்லா ரெட் கலர் இருக்கு பாருங்க இந்த ஃப்ரூட்டு. இப்போ நம்ம அந்த சின்ன டெஸ்ட் பண்ணிடலாமா?
அதுக்கு முதல்ல நம்ம டிஷ்யூ எடுத்துக்கலாம்.
அதுக்கு வந்து டிஷ்யூ எடுத்துக்கலாம்.
இருங்க, டிஷ்யூ எடுத்துக்கலாம்.
நானும் ஒரு பீஸ்.
இதை இப்படி இது மாதிரி
இப்போ இந்த டிஷ்யூ வந்துட்டு இந்த வாட்டர்மெலன் மேலே அப்படியே வச்சு லைட்டாக வந்து தொடச்சிங்கன்னா வந்துடும். இது அப்படி பண்ணுறதை விட லைட்டாக வந்து தொடச்சிங்கனாலே இதில் உள்ள கெமிக்கல் கெமிக்கல் இருக்கா இல்லையான்னு வந்துடும்.
இப்போ வாங்க நம்ம டிஷ்யூவை வச்சு லைட்டாக இந்த வாட்டர்மெலன் மேலே அப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா அப்படியே இதில் இது பண்ணுவோம். ஒட்டி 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 பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் கூட கெமிக்கலே இதில் சேர்க்கலை. நான் வந்து ஒட்டிருக்கு. நாங்கள் வந்து வாட்டர்மெலன் வயலுக்கே போய் வாங்கிட்டு வந்தோம் அப்பா கூட. ஸோ லைட்டாக தான் கலர் இருக்குது, இருந்தாலும் வீடியோக்காக டெஸ்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து நேச்சுரல் கலர் தான், வாட்டர்மெலனோட கலர் தான் இது, லைட் கலர் தான் இருக்குது. இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் ஆட் பண்ணல. எரித்ரோசின் கெமிக்கலை நம்ம வாங்கின வாட்டர்மெலனில் ஆட் பண்ணல. நேச்சுரலாகவே இந்த கலர் வந்து இந்த வாட்டர்மெலனுக்கு இருக்கும். ஸோ இதில் வந்து கெமிக்கல் வந்து ஆட் பண்ணல. அதனால நம்ம வந்து தா தாராளமாக தைரியமாக வந்துட்டு நம்ம இந்த பழத்தை சாப்பிட்லாம். வாங்க இப்போ நம்ம ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம், ஐஸ்கிரீம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இரு இரு. கட் பண்ண தெரியாமல் கட் பண்ணி கோணக்கீழாக போயிடுச்சு.
சாப்பிடு.
எப்படி பழம் நல்லா இனிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியுது.
இதுடா நீ பார்த்து தான் நான் நான் சாப்பிட்டே கண்டுபிடிச்சிட்டேன். இதான் இனிப்பா.
பழம் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சால் ஐஸ்கிரீம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே வாங்க இப்போ நம்ம ஐஸ்கிரீம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணுங்க, ரெடியாக இருக்குது. அன்னைக்கு கீழெல்லாம் கொட்டுது பாரு. நான் வந்து கட் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டம். கட் பண்ணியாச்சு. இது நம்ம போய் அப்பாவுக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்று கொடுத்துருந்துலாம். இந்த போய் அப்பாவுக்கு கொடுத்துருவோம். ஆ போய் கொடுத்துருவாங்க. இது அழகாக கட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
அப்பா.
சர்க்கரை போட்டுக்கலாம். த்ரீ ஸ்பூன் ஃபோர் ஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து ஃபோர் ஸ்பூன் போடுறேன். நம்ம அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். லைட் லைட்
ம் ம்.
அதை
இதில் இப்போ ஐஸ் கட்டி ஐஸ் கட்டி எடுத்து வந்துச்சு.
கரண்ட்.
ஐஸ் கியூப் வந்து போட்டுக்கலாம்.
அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமா?
என்னோடது ப்ளூ கப்பு, ஹரிணியோடது பிங்க் கப்பு. ஜூஸ் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஆஃப் பண்ணுமா? செம்ம டேஸ்டாக இருக்கு.
சூப்பராக இருக்கு. சரி.
ஏய்.
Watermelon celebration.